அதை முழுமையாக முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரை ஏற்று செம்மொழி பூங்கா பார்வையிடப்பட்டது. நம்முடைய ஆணையர் அவர்கள் இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தொகையை தாண்டி ஐம்பது கோடி மேலாக செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மாண்பு முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று அதை விரைவிலே அந்த நிதியை அவர்களுக்கு தந்து இந்த பணியை முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறது எடுப்பதற்காக அதை பார்ப்பதற்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அடுத்தது ஆர்எஸ்புரம் மாதிரி பள்ளியில் ரெண்டு புள்ளி ஒம்பது ரெண்டு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட மாணவர் விடுதி மற்றும் ஒன்று புள்ளி ஒன்பதாறு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட வழி வகுப்பறைகள் இரண்டையும் திறந்து வைத்துவிட்டு ஆர்எஸ்புரம் பகுதியில் சர்வதேச தரத்துடன் அமைக்கப்படும் ஹாக்கி மைதானத்தை பார்வையிட்டு அதையும் அந்த பணியையும் விரைவிலே முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்காகவும், கவுண்டம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை விரைந்து முடிப்பதற்காக அதை ஆய்வு செய்து விரைந்து முடிக்கவும், அதேபோல் கவுண்டம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் குப்பை மாற்று நிலை நிலையத்தினை ஆய்வு மேற்கொள்ளுதல் என்று அந்த பணியையும், உக்கடம் பேருந்து நிலையத்தில் இருபத்தொன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு கோ அஞ்சு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் நவீன முறையில் புதுப்பிக்கும் பணி துவக்க துவக்கப்படவும், பாலக்காட்டு சாலை போத்தனூர் ரயில் நிலையம் அருகில் கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கான குறிச்சி குனியமுத்தூர் குடிநீர் திட்டம் பாதாள சாக்கடை திட்ட பணிகளை ஆய்வு செய்யவும், வெள்ளனூர் உரக்கிடங்கு வளாகத்தில் அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு சைபர் கோடி மதிப்பீட்டில் இயற்கை எரிவாயு மையம் பயோகேஸ் பிளான்ட் அமைக்கும் பணி துவக்கி இந்த பணிக்காக இன்றைக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு சட்டமன்றத்தில் அறிவித்தது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து அறிவித்த பணிகளை விரைந்து முடிப்பதற்காக எங்களுடைய துறையினுடைய அதிகாரிகள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சியரோடு எங்கள் துறையினுடைய மூத்த அதிகாரிகளோடு இதை ஆய்வு செய்து விரைந்து முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்போம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
இந்த கோவை மாநகராட்சி வெள்ளலூர் பகுதியில் இருக்கிற குப்பை கிடங்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்கி, அதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை இருக்குது?
என்ன இப்போ சொல்லுங்கள், நீங்கள் என்ன என்ன செய்யலாம்?
இல்லை, குப்பை கிடங்கு அதிகமாக இருக்கிறதுனால நிலத்தடி நீர்மட்டம் ரொம்ப மாசுபடுது அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
அதுக்கு தான் இப்போ பயோ மைனிங் பண்ணி க்ளீன் பண்ணுறோம் சார்.
அதுதான் எழுபது கோடி செலவில் இப்போ பயோ மைனிங் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நடவடிக்கை இன்றைக்கி துவக்குறோம். அந்த வேலையை அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு சைபர் கோடி மதிப்பீட்டில் அந்த வேலையை முடிக்கிறோம். அதோட இல்லை கோயம்புத்தூரில் வேஸ்ட் டு எனர்ஜி என்ற திட்டத்தையும் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அதையும் துவங்க இருக்கிறோம். பிளாஸ்டிக் கழிவுகளை எடுத்து அதை மின்சாரமாக மாற்றி மக்களுக்கு கொடுக்குற அந்த பணியை எடுத்து இருக்கிறோம். மீதம் இருக்கிற குப்பையில் மக்கும் குப்பைகளை எல்லாம் உரமாக்கி கொடுக்குற திட்டத்தையும் இந்த கோவை, மதுரை, சென்னை, சென்னையில் ஆரம்பித்து விட்டோம். அடுத்தது கோவை, மதுரையில் ஆரம்பிக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கும்.
யூஜிடி ப்ரோ ப்ரோக்ராம் எப்போ முடியும் சார்? ஆக்சுவலாக
யூஜிடி வந்து நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு
த்ரீ மந்த்ஸ் முடிக்கிற ஸ்டேஜில் தான் சார், டூ த்ரீ மந்த்ஸில்.
ஒரு டூ த்ரீ மந்த்ஸில்
என்ன எவ்வளோ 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 முடிஞ்சிருக்கு?
மொத்தம் நாலு திட்டம் சார். குறிச்சி குனியமுத்தூர் மட்டும் இந்த மாதத்துல முடிச்சிடலாம் சார். பாக்கியெல்லாம் அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துல முடிச்சிடலாம்.
குறிச்சி குனியமுத்தூர் இப்போ முடிஞ்சதுங்கன்னா இந்த பாக்கி ஆறு மாதம் சார். அது கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா ரோடு போடுறது மாதிரி கட்டடம் கட்டுறது மாதிரி இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாயில், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திரும்ப வேண்டியிருக்குது. எல்லா போ